பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு நாளே உள்ள நிலையில் சென்னை தியாகராய நகரில் உள்ள துணி மற்றும் நகை கடைகளில் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, விழா காலம் என்பதால் தற்போது தியாகராய நகரில் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
நாளை மறுதினம் பொங்கல் பண்டிகை கொண்டாட உள்ள நிலையில் இறுதிக்கட்டமாக பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான புத்தாடைகளை வாங்க தற்போது சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய துணி கடைகளுக்கு தற்போது படையெடுத்து வருகின்றனர். குறிப்பாக இன்று காலை முதலே வந்து இந்த தியாகராயநகர் பகுதியில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து பொதுமக்கள் பார்த்திங்கன்னா தங்களுக்கு தேவையான துணிகள் மற்றும் நகை போன்ற அந்த பொங்கல் பண்டிகை கொண்டாட தேவையான பொருட்களை வாங்குவதற்கு காலை முதலே கூட்டம் அலைமோதி வருகிறது. தற்போது நம்ம இருக்கக்கூடிய தியாகராய ரங்கநாதன் தெருவில் நேரடியாக அந்த காட்சியை பார்க்கலாம். முழுமையாக இந்த சாலை முழுவதுமே பொதுமக்கள் கூட்டம் என்பதுதான் முழுமையாக இருக்கிறது. இது போல தான் காலை முழுவதுமே பொதுமக்கள் வந்து தற்போது வரை இந்த சாலையில் முழுமையாக மக்கள் கூட்டம் என்பதுதான் இருந்து வருகிறது. பொதுவாக சென்னை மக்களை பொறுத்தவரையில் இந்த தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்கு முழுமையாக இந்த தியாகராய நகர் மற்றும் புரசைவாக்கம் போன்ற பகுதிகளுக்கு தான் துணி எடுக்க வருவது வழக்கம். அதன் அடிப்படையில் தான் பொங்கல் பண்டிகையொட்டி தற்போது இறுதிக்கட்டமாக தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க வந்திருக்காங்க. இங்கே இருக்கவங்ககிட்ட பேசலாம். மேடம், இப்போ டீனர் வந்துருக்கீங்க, துணி எடுத்துட்டீங்களா? கூட்டம் எப்படி இருக்கு மேடம்?
கூட்டம் வந்து கடல் அலை போல் அலை மோதிட்டு இருக்கு. இங்கே நம்ம ஒரு கடையில் நின்று அவங்க தள்ளிட்டு போய் இன்னொரு கடையில் விடுற அளவுக்கு இங்கே கூட்டம் அலை மோதிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தோம், திரும்பி பார்த்தா இவ்வளோ தூரம் வந்திருக்கோமான்றது மக்கள் அப்படியே அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க எங்களை அலை போல். எங்கள் கலெக்ஷன்ஸும் நல்லா வந்திருக்கு இப்போ பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு. அதான் நாங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
இதே போல் இந்த பொங்கல் பண்டிகைக்கு ஏராளமான புது வகைகள் துணி வருகை தந்துள்ளதாகவும் அதை எடுக்கவே பொதுமக்கள் தற்போது ஆர்வம் காட்டுறாங்க. குறிப்பாக ஒரு கடைக்குள்ளே போய் நிறைய கடைக்கார்ட்டையும் பேசலாம், என்ன மாதிரியான இந்த ஆண்டு புது துணி வகைகள்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நேரடியாக பேசலாம். சார், இப்போ பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. என்ன மாதிரியான புது வகை துணி வந்திருக்கு, பொதுமக்கள் எதை வாங்க ஆர்வம் காட்டுறாங்க?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா ஆலியா கட், நைரா கட்டு, லெகங்கா, சோலி, அந்த மாதிரி நிறையா வெரைட்டி நிறையா வந்திருக்கு. அப்புறம் சாரியில் பார்த்தீங்கன்னா காப்பர் சாரி, டிஷ்யூ சாரி, அந்த மாதிரி நிறையா வெரைட்டி வந்திருக்கு. நிறையா கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. ஆனால் கஸ்டமர் தான் இந்த வாட்டி போன வாட்டியோட இந்த வாட்டி கம்மி. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை சென்னையில் நிறைய பேர் நிறையா சேதமாயிருக்கு, நிறையா செலவுகள் இருக்குது. அதனால் போன வருஷம் கம்பேர் பண்ணால் இந்த வருஷம் வந்து சேல் கம்மி தான் எங்களுக்கு பொங்கலுக்கு.
இப்போ பொதுமக்களை பார்த்தீங்கன்னா என்ன வந்து வெரைட்டி வாங்க ஆர்வம் காட்டுறாங்க, இப்போ அதை பற்றி சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தமிழர் திருநாள், அது பார்த்து வேஷ்டி சட்டை அவங்க சாரி தான் கட்டுவாங்க மெயின். அதனால் சாரி வாங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சாரி ரொம்ப வாங்குறது ஜென்ஸ் அவங்க வேட்டி சட்டை மேக்ஸிமம் அவங்களே தமிழ் திருநாளே வேட்டி சட்டையும் சாரி தான் கட்டுவாங்க அதிகமாக. அதனால் அதிகமாக அதான் சேல் ஆகிட்டு இருக்கு இப்போதைக்கு.
இன்னும் ஒரு நாளே பொங்கல் பண்டிகை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது இந்த தியாகநகர் பகுதி முழுவதுமே பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான துணிகளை வாங்க ஆர்வமாக இருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.